பாளையக்காரர்கள் புரட்சியில வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய முடிவை எப்படி பண்ணாங்க, அதாவது ஆட்சி அப்படிங்கிறத பேசுறோம். ஆஹ் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அமைச்சர் சிவசுப்பிரமணியனார் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதிமூணு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாகலாபுரத்துல தூக்கிலிடப்பட்டாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கயத்தாறுங்கிற கோட்டை பக்கத்துல வந்து அந்த புளிய மரத்துல அவர் தூக்கிலிட்டாங்க. இது அடுத்தது இவர் மருது ப- சகோதரர்கள், அது அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி எழுநூத்தி எண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் கோட்டையில அவர்களை வந்து தூக்கிலிட்டாங்க. அடுத்தது ஊமைத்துரை செவத்தையா, இவர்கள் இருவரையும் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் பதினாறு ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல இங்க பாஞ்சாலங்குறிச்சியில வந்து தலைகளை வந்து துண்டிச்சிருக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். கடைசியாக தீரன் சின்னமலை அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை முப்பத்தி ஒண்ணு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐந்துல வந்து பாத்தீங்கன்னா அவரும் அவருடைய சகோதரர்களை சங்ககிரி கோட்டையில.